Saregamapa senior season 5 இந்த வாரம் என்ன ரவுண்ட் நடக்க போகுது அப்படின்னு சொன்னால் old is gold round தான் நடக்க போகுது. இந்த ரவுண்ட் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட திவினேஷ் வந்துட்டு இல்லாமல் இருக்கவே முடியாது. ஆமாம், இந்த ஒரு ரவுண்டுக்கு திவினேஷ் வந்துட்டு வந்திருக்கிறாங்க. திவினேஷ் வந்துட்டு என்ன பாடல் பாடியிருக்கிறாங்க அப்படின்றத கேட்குறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் எந்த அளவு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிடுங்க. அப்புறமா நம்மளோட போட்டியாளர்கள் என்னெல்லாம் பாடி கலக்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இந்த ஒரு ரவுண்டில் நம்மளோட சபேசன் வந்துட்டு சுமையாகவே பாடி அவ்வளவு பாராட்டுகளை வந்து வாங்கியிருக்கிறாரு. கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கிறாரு. என்ன பாடல் பாடி இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் உள்ளத்தில் நல்ல உள்ளம் என்ற அந்த பாடலை தான் வந்து பாடியிருக்கிறாரு. எனக்கு வந்து பர்சனலாக அந்த பாடல் அவ்வளவு பிடிக்கும். இந்த பாடலை நம்மளோட திவினேஷுமே வந்துட்டு பாடியிருப்பாங்க. அவ்வளவு பாராட்டுகள் வந்துட்டு வாங்கி கொடுத்துருக்கு திவினேஷுக்கு இந்த ஒரு பாடல் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் சபேசனும் இந்த ஒரு பாடல் எடுத்து அவ்வளவு உணர்ச்சி பூர்வமாக அற்புதமாக பாடி அசத்திருக்கிறாங்க. ஸ்வேதா மேம் கூட என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொன்னால், என்னோட மனசுல அவ்வளவு ஆழமாக பதிஞ்சிருச்சு நீங்கள் பாடினது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எல்லா நடுவர்களுமே வந்து பாராட்டி இருப்பாங்க. ரெண்டாவது ஃபைனலிஸ்டா நம்மளோட சபேசன் போறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். அதை தொடர்ந்து நம்மளோட ஸ்ரீஹரி வந்தாலே அப்படியே ஒரு ஸ்டைலிஷ் பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுப்பாரு. டான்ஸு பாட்டு அப்படின்னு அமர்க்களப்படுத்திடுவாரு. இந்த வாரம் என்ன பாடல் பாடி இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, அவள் ஒரு நவரச நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு சுமையா பாட்டு பாடி கலக்கியிருக்கிறாரு. நம்மளோட சிறப்பு விருந்தினர் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ப்ரொஃபஷனலா பாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம எஸ்பிபி அவங்க இங்க இருந்திருந்தா உங்களோட கன்னத்துல முத்தமிட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே போயிட்டு நம்மளுடைய ஸ்ரீஹரியை அப்படியே கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்திருப்பாரு சிறப்பு விருந்தினர். அவ்வளவு அற்புதமா நம்மளோட ஸ்ரீஹரி வந்து பாடி அசத்திருக்காங்க. ஸ்ரீஹரி எந்த பாடல் எடுத்தாலுமே வந்துட்டு வேற லெவல்ல பாடக்கூடிய ஒரு போட்டியாளர் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். இந்த வாரம் இவ்வளவு பாராட்டுகளை வாங்கியிருக்கிறாங்க. இவங்களுமே வந்துட்டு செகண்ட் ஃபைனலிஸ்டா இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு வந்துட்டு அதிகமாகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதை தொடர்ந்து நம்மளுடைய shivani வந்து என்ன பாடல் பாடியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, பார்த்த ஞாபகம் இல்லை என்ற பாடலை தான் வந்து பாடியிருக்காங்க. அவங்களுமே வந்துட்டு வழக்கமா எப்படி பாடுவாங்களோ அந்த மாதிரி சூப்பராகவே பாடி அசத்திருக்காங்க. சுசிலா அம்மாவோட வாய்ஸ்ல கேட்டிருக்கக்கூடிய இந்த பாடலை அதே மாதிரி பாடினதுக்கு பாராட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு விருந்தினர் பாராட்டியிருக்காங்க. அவங்களுக்குமே வந்துட்டு கண்டிப்பாக கோல்டன் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த ரவுண்ட்ல இரண்டாவது இறுதி போட்டியாளராக யாரு வரப்போறாங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க.